பிரகாஷ் ராஜுக்கே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் திரைப்படங்கள் அண்ணன் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ செக்கச்சிவந்த வானத்துல வந்து பிரகாஷ் ராஜ் அவரு உடம்பு சரியில்லை வந்த போது அந்த சீன்ல அண்ணன் தான் பண்ணி கொடுத்தாரு. அது மட்டும் இல்ல, வாரிசு படத்துலயும் பண்ணியிருக்காரு நம்ம பிரகாஷ் ராஜ் மாதிரி நம்ம அண்ணன் பிரசாத் ராஜ் அண்ணன். ஆமா, இப்போ கடைசியா வந்து ஜனநாயகன் திரைப்படத்துல தளபதி விஜய் கூட அண்ணன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் நம்ம பிரகாஷ் ராஜ் அவருக்கு பதிலாக வந்து அண்ணன் பண்ணியிருக்காரு. பெரிய நன்றியை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு எங்கள் ஆர்ஐ மாஸ்டர் ஷாம் அவர்களுக்காக தான் எல்லாருமே வந்திருக்காங்க. Welcome Prasad Raj அண்ணா. அண்ணா, அதாவது நீங்க செல்லோன்றீங்கல்ல, உலகத்துக்கே செல்ல நீங்க தானே. பாருங்க, அவ்வளோ பேர் உங்களை லைக் பண்றாங்க. Welcome.
செல்லம்ன்ற பேரு நம்ம செல்லம் சொல்ல மாட்டா எப்படி? ஹாய் செல்லம், I love you. இது முத்துப்பாண்டி கோட்டடி. நல்லா இருக்கீங்களா? ஆமா, இது இது யாரு? ஷாவுடைய கோட்டையா? அயனாவரம் இல்லப்பா, இது அயன்புரம். நான் இப்படிதான் நானும் கன்ஃபியூஸ் ஆனேன். அயனாவரம் அயனாவரம்னு லொகேஷன் போட்டு வந்தேன், பார்த்தா அயன்புரம்னு இருக்கு. பாளையக்கார ஸ்ட்ரீட் இருந்தாங்க. பாளையக்கார ஸ்ட்ரீட்ல ஒன்னும் சத்தத்தையே காணோம், வைப்ரேஷனே இல்லை, ஒரு கிளாப்ஸ் இல்ல, மக்கள் டல்லா இருக்காங்களா? ஏன் செல்லம்? பத்தல செல்லம், பத்தாது, நல்லா பத்தலையே. ஏவா அடாடா, நீ ஃபுல்லாகிற பொழுது அப்போ உனக்கு நல்லா பத்துமே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருந்தா ஒரு ஓ போடலாமா? முதல்ல அப்பா அம்மாவுக்கு சோறை போடு, அப்புறம் ஓ போடு. அப்பா அம்மாவை அனாதையா அனாத ஆசிரமத்துல விட்டுறது, தேவையில்லாம எடுத்து போய் எங்கேயாவது இறக்கிட்டு வந்துடுறது. இங்க வந்து அப்படியே உண்மையா இருக்கிற மாதிரி. நல்லா இருக்கீங்களா? இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு அழகான ஒரு மேடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சி அந்த ஏற்பாட்டாளருக்கு ஒரு கை தட்டலாமா? நல்லா தட்டலாம் சொல்லுவோம். அது என்ன காசு கொடுக்க போறோமா, பணம் கொடுக்க போறோமா? தட்டு தட்டு செல்லம். செல்லம், நீ நல்லா தட்டுறிய, பல இடத்துல தட்டுக்கிற பொழுது ஆ தெரிந்து தலாம். சூப்பர். இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கொடுக்கிற நம்மளுடைய காவல்துறை, தன்னிகர் அற்ற காவல்துறை, நம்மளுடைய காவல்துறைக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமா? கொடுக்கலாம் செல்லம். எதுக்கு வஞ்சனை பண்றீங்க? இதுல என்ன கஞ்ச பிசினஸ் செல்லம்? நல்லா கைத்தட்டுங்க, ஓகேவா? நீங்க இந்த ஆடியோ அழகான லைட் போட்டிருக்காரு, சூப்பரா நிகழ்ச்சி நல்லா பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஆடியோக்கு ஒரு கைத்தட்டு இல்லாமா? தட்டலாம் செல்லம், நல்லா தட்டுங்க. என்ன காசு கொடுக்குறோமோ பணம் கொடுக்கணுமா இல்லையா? ரைட்டு. அடுத்தது வந்து நான் என்ன பண்றேன்னா, முத்துப்பாண்டியா வந்துட்டுமா? மயில் வாகனம் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். முத்துப்பாண்டினா லவ் பண்ணலாம் இல்லையா? யாரை லவ் பண்ண போறீங்க? யாரை பண்ண போறீங்க? அஜித்தை லவ் பண்ண போறியா? புதுசா இருக்கிறப்பா, எல்லாம் பண்ணிருந்தியா? நீ எல்லாருமே பண்ணுவ போல இருக்க. நம்ம அண்ணன் ஃபுல்லா இருக்கிறப்ப ஒரு கைத்தட்டல் கொடுங்க. தலைவா, உனக்கு இனிமே இந்த இடத்துக்கு வந்தா ஃபுல்லா தான் வரணும் போல இருக்கு. மனுஷன் அசால்ட் பண்றாப்புல. சோ ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த நம்ம ஷா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிட்டு, அடுத்து முத்துப்பாண்டியாவும் இன்னும் வாய்ப்பு இருந்தா வேற ஏதாவது பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். நீங்க உங்களுக்கான தண்டனை என்னன்னா கைத்தட்ட வேண்டியதுதான். நீங்க எந்த அளவுக்கு ஜாலியா இருக்கீங்களோ நாங்க அந்த அளவுக்கு செம்ம ஜாலியா இருப்போம். நீங்க டல் ஆயிட்டீங்கன்னா நாங்க டல் ஆயிடுவோம். ஓகேவா? இந்த நாள் இந்த நேரம் நம்மளுது. ஹாப்பியா இருப்போம், ஜாலியா இருப்போம். செல்போனை தூக்கி போட்டு அடிச்சு ஓடி பார்த்தாங்க. என்ன செல்போனே வேண்டாம். ஏன்னா செல்போனா தான் நிறைய பிரச்சனை வருது. அதனால செல்போன் இல்லாம அழகா நிகழ்ச்சியில பாருங்க. நல்லா ஒரு கைத்தட்டு கொடுங்க, நான் பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறேன். அப்போ உங்க ஊருக்கு வந்தா கை தட்டி என்ன வெளியே அனுப்புவீங்க. ஆ? சந்தோஷம். இனி பாளையக்கார சீட்டை நான் மறந்துட்டேன். வரட்டுமா செல்லம்? பாய் செல்லம், I love you.
Thank you thank you Prasad Rajan அண்ணனுக்கு நன்றி. ஸோ அடுத்து டான்ஸ் வருது. ஸோ இன்னும் நிறைய கெட்டப்ஸ் எல்லாம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு மாஸ்டர் ஷாம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஸோ நம்ம திருவிழா குழு தலைவர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் மீண்டும் ஒரு முறை அவருக்கும் விழா குழுவினருக்கும் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு மீண்டும் நம்ம டான்ஸ் டீம் வராங்க.